வணக்கம். புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளின் டைமண்ட் டிவியின் சிறப்பு தொகுப்பு. காரைக்கால் மாவட்டத்தில் புயல் மற்றும் மழை பாதிப்புகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் IAS அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்டத்தில் டிட்வா புயல் காரணமாக 2 நாட்களாக கனமழை மற்றும் கடுமையான காற்று வீசி வருகிறது. கனமழையினால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்து காணப்படுகிறது. இந்நிலையில் காரைக்கால் மாவட்டத்தில் புயல் மற்றும் மழை பாதிப்புகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் ஆட்சியர் திரு ASPS Ravi Prakash IAS அவர்கள் தலைமையில் தேசிய பேரிடர் மீட்பு படையினருடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் காரைக்கால் சார்பு ஆட்சியர் செல்வி பூஜா IAS, துணை ஆட்சியர் திரு வெங்கடகிருஷ்ணன், திரு செந்தில்நாதன், தெற்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு சுபம் சுந்தர்கோஷ், பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் திரு சந்திரசேகரன், தாசில்தார்கள் செல்லமுத்து, சண்முகானந்தம் மற்றும் துணை வட்டாட்சியர்கள், தேசிய மீட்புக் குழு படையினர் மற்றும் அதிகாரிகள், அலுவலர்கள் கலந்து கொண்டனர். ஆலோசனைக் கூட்டத்தின் போது டிட்வா புயல் மற்றும் மழையால் காரைக்காலில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள், மீட்பு பணிகள், முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள பொதுமக்களின் கள நிலவரம் குறித்து அதிகாரிகளுடன் ஆட்சியர் அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டதுடன் மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விரிவாக ஆலோசனை மேற்கொண்டார்கள். அனைத்து அதிகாரிகளும் சேவை மனப்பான்மையுடன் பொதுமக்களுக்கு இதுபோன்ற பேரிடர் காலங்களில் உதவி செய்ய வேண்டும். மீன்வளத்துறை அதிகாரிகள் கடலில் படகுகள் இருக்கிறதா என்பதை ஆய்வு செய்து உடனடி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தால் அதனை எதிர்கொள்வதற்கு அனைத்து அதிகாரிகளும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். அனைத்து வருவாய் அதிகாரிகளும் பொதுமக்களுடன் நட்புறவு முறையில் பழகி பேரிடர் காலத்தில் உற்ற துணையாக இருக்க வேண்டும். முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள பொதுமக்களுக்கு தரமான உணவு கிடைப்பதற்கு 100% உறுதி செய்ய வேண்டும் என அதிகாரிகளுக்கு ஆட்சியர் அவர்கள் உத்தரவிட்டார்கள். இதனைத் தொடர்ந்து காரைக்கால் மேடு, கோட்டிச்சேரி மேடு, கிளிஞ்சல் மேடு உள்ளிட்ட மீனவ கிராமங்களில் குடியிருப்புகளில் சூழ்ந்த மழைநீரை உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார்கள். கிளிஞ்சல் மேடு மீனவ கிராமத்தினர் ஆட்சியர் அவர்களிடம் பேரிடர் உள்ளிட்ட கடல் கொந்தளிப்பான நேரங்களில் கடலரிப்பு ஏற்படுவதால் வீடுகள் மற்றும் படகுகள் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி வருவதால் இப்பகுதிகளில் கடல் இருப்பை கட்டுப்படுத்துவதற்கு கற்களை கொட்டி கடல் அரிப்பை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். மீனவர்களின் கோரிக்கையை கேட்டறிந்த ஆட்சியர் அவர்கள் உடனடியாக பொதுப்பணித்துறை மற்றும் மீன்வளத்துறை மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆட்சியர் அவர்கள் தெரிவித்தார்கள்.
இந்த ஆய்வின் போது காரைக்கால் சார்பு ஆட்சியர் செல்வி பூஜா IAS, துணை மாவட்ட ஆட்சியர்கள் திரு செந்தில்நாதன், திரு வெங்கடகிருஷ்ணன், காரைக்கால் பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் திரு சந்திரசேகரன் மற்றும் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டார்கள்.
இந்த ரோடு வந்து இது ரொம்ப பள்ளமா போய் இங்க தண்ணி நின்றுச்சு. இப்போ இது ரோடா போடவும் வீட்டு உள்ள எல்லாம் தண்ணி போடுறது.
இது ரோடு போடுங்க, ரோடு போடுறாங்க.
இது ரோடு போட்டுருக்கு, தண்ணி ஓடுது. நம்ம வீடு தான் அந்த வீடு, தண்ணி நிறைய கிடக்கு வீட்டுல.
இல்ல, தண்ணி ஓடுங்கள, கடலுக்கு ஓடுங்க,
ஓடும் ஓடும். ஆனா வீடு
ஒரு எக்ஸ்ட்ரா 10 மோட்டார்ஸ் அரேஞ்ச் பண்ண அவரால் அரேஞ்ச் பண்ண முடியல. மெயினாக கொட்டுச்சேரியில் ப்ராப்ளம் அதிகமாக இருக்குது. இங்கே கூட நம்ம பார்க்குறோம்.
மணி என்ன கொஞ்சம் ரைட்டாண்ணே.
இன்னைக்கே பண்ணிடுங்க.
வீட்டில் போய் சேஃபாக இருக்கிறதுங்க. யாரும் கடல்ல இறங்கக்கூடாது. வலையை பார்த்துக்கிறவங்க பெரியவங்க இருக்கிறாங்க, சின்ன பசங்க யாரும் இங்கே வரக்கூடாது.
காரைக்கால் மாவட்டத்தில் கனமழையால் பாதிக்கப்பட்ட தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட இடங்களை சட்டமன்ற உறுப்பினர் MH Nazim MLA அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார்கள். தமிழகம் மற்றும் புதுவை காரைக்கால் பகுதிகளில் டிட்வா புயல் காரணமாக கடந்த 3 நாட்களாக தொடர்ந்து மழை பொழிந்து வருகிறது. இதனால் காரைக்கால் மாவட்டம் முழுவதும் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. இந்த நிலையில் காரைக்கால் தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு தாழ்வான பகுதிகளில் பாதிக்கப்பட்ட இடங்களை தெற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் MH Nazim அவர்கள் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார்கள். மழைநீரால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களை பாதுகாப்பான இடத்தில் தங்க வைத்து அவர்களுக்கு உணவுகள் வழங்க ஏற்பாடு செய்தார். மேலும் மழைநீர் தேங்கிய பகுதிகளை நகராட்சி ஊழியர்கள் மூலம் மோட்டார் பம்புகள் வைத்து மழை நீரை அப்புறப்படுத்த பணிகளை மேற்கொண்டார். மேலும் பாதிக்கப்பட்ட இடங்களை நாசி மக்கள் சேவை இயக்க ஆட்களுடன் குடியிருப்பு பகுதிகளில் சூழ்ந்த மழைநீரை வெளியாக்கும் பணிகளை மேற்கொண்டார்கள். காரைக்கால் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எம்.ஹெச். நாஜிம் அவர்களின் அறிவுறுத்தலின்படி மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட்டது. காரைக்கால் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு எம்.ஹெச். நாஜிம் அவர்களின் அறிவுறுத்தலின்படி கடுமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட்டது. இதில் மாநில பொறியாளர் அணி மற்றும் மாணவர் அணி சார்பில் சுமார் 300 குடும்பங்களுக்கு நிவாரண உதவி பொருட்கள் வழங்கப்பட்டது. இதில் மாநில கழக அமைப்பாளர் எம்.ஹெச். நாஜிம், அவரது மகன் நுக்மான், ஓம் சக்தி ரவிச்சந்திரன், மாணவர் அணி அமைப்பாளர் ஜவஹர், பொறியாளர் அணி அமைப்பாளர் பாலாஜி, சிறுபான்மையினர் அணி அமைப்பாளர் அக்பர், விவசாய அணி துணை அமைப்பாளர் அக்கரவட்டம் மாறன், தொகுதி துணை செயலாளர் கணேசன், பொறியாளர் அணி துணை அமைப்பாளர்கள் அகஸ்டின் பால், அப்துல்லா, மணி, வடக்கு தொகுதி அமைப்பாளர் கரிகாலன், விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் கிரி, பொதுக்குழு உறுப்பினர் ராஜ்மோகன், மீனவர் அணி துணை அமைப்பாளர் மதகடி ராஜா, ஏராளமான கட்சி நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் இதில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பொருளாளர் அணி அமைப்பாளர் பாலாஜி, மாணவர் அணி அமைப்பாளர் ஜவஹர் செய்திருந்தனர். காரைக்கால் மதகடியில் உள்ள பெருந்தலைவர் காமராஜர் நிர்வாக வளாகத்தில் காரைக்கால் வணிக வரித்துறை சார்பில் பயிற்சி பட்டறை நடைபெற்றது. காரைக்கால் மதகடியில் உள்ள பெருந்தலைவர் காமராஜர் நிர்வாக வளாகத்தில் காரைக்கால் வணிக வரித்துறை சார்பாக GST ஆண்டு வருமானம் 9 மற்றும் 9C பற்றி பயிற்சி பட்டறை நடைபெற்றது. தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கிய விழாவில் உதவி வணிக வரித்துறை அதிகாரி திரு ரமேஷ்குமார் வரவேற்புரையாற்றி நிகழ்ச்சி துவங்கப்பட்டது. இதில் காரைக்கால் வணிக வரித்துறை அதிகாரி திரு ரவிச்சந்திரன் சிறப்பு உரை ஆற்றியதோடு GST ஆண்டு வருமானம் 9 மற்றும் 9C பற்றிய விளக்கமும் எழுந்த சந்தேகங்களுக்கு மிக தெளிவாக விளக்கம் அளித்து கலந்து கொண்டோருக்கு தெளிவுபடுத்தினார். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி டோஸ் ப்ரொஃபஷனல் சொசைட்டி சார்ந்த GST ஆலோசகர் திரு நீலகண்டன் விளக்க உரையாற்றி சிறப்பித்தார். இக்கூட்டம் chamber of commerce Karaikal industrial மற்றும் PTPS உறுப்பினர்கள் ஒத்துழைப்புடன் சிறப்பாக நடைபெற்றது. பயிற்சி பட்டறையின் சிறப்பு விருந்தினராக காரைக்கால் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் தலைவர் Thiru Balakrishnan, Karaikal industrial farm chairman Thiru Bhairavan, Puducherry dose professional society தலைவர் திரு செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் இதர வணிகர்கள், தொழில் சம்பந்தப்பட்ட பட்டய கணக்காளர்கள் மற்றும் GST பழகுனர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் வணிக வரித்துறை ஊழியர்கள் மற்றும் PTPS உறுப்பினர்கள் செய்திருந்தனர். விழாவின் நிறைவாக திரு விஜயகுமார் நன்றி உரையாற்றினார். புதுவையின் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான எம்.ஹெச். நாஜிம் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நானா கேட்டரிங் சார்பில் பிறந்த நாளை கொண்டாடினர்.
புதுச்சேரியின் முன்னாள் அமைச்சரும் காரைக்கால் மாவட்ட திமுக அமைப்பாளருமான தெற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான எம்.எச். நாஜிம் அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி காரைக்கால் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டு வந்த நிலையில் காரைக்கால் நானா கேட்டரிங் நண்பர்கள் சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் எம்.எச். நாஜிம் அவர்களை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு மாலை அணிவித்து கேக் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியின் போது காரைக்காலின் பிரபல இஸ்லாமிய பாடகரும் தாயிரா பள்ளியின் ஆஸ்தான பாடகருமான அழியா மரைக்காயர் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் வரலாற்றை சித்தரிக்கும் வகையில் பாடல் ஒன்றை பாடி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் நானா கேட்டரிங் நண்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
திராவிட முன்னேற்ற கழகத்தில் உதய சூரியனே நாஜிம் நானாவே, சிங்கார காரைக்கால் கண்டெடுத்த கம்பீரமே நாஜிம் நானாவே. ஓடும் ரயிலை இடைமறித்து அதன் பாதையில் தனது தலை வைத்து உயிரையும் துரும்பாய் தான் மதித்து தமிழ் பெயரை காத்த கூட்டம் இது. இது எவனுக்கும் அஞ்சா கழகம் இது.
இத்துடன் சிறப்பு தொகுப்பு நிறைவடைகிறது.